சித்ரா தேவி ஒரு வயதில் தனது ஒரு காலில் அசைவு திறனை இழந்தார். வீட்டில் ஏற்பட்ட கடினமான சூழ்நிலைகள் காரணமாக சித்ரா தனது படிப்பை தொடர முடியாமல் போனது. அந்த கடுமையான சூழ்நிலையில் அவர் கற்றுக்கொண்ட தையல் கலையே அவருக்கு கை கொடுத்தது. பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக தையல் வேலை செய்யும் அவர் தற்போது பலவிதமான ஆடைகளை தைப்பதில் திறமை பெற்றிருக்கிறார். தன் கிராமத்தில் வாழ்வாதாரத்தை பெற்றுள்ள ஒரு சில மாற்றுத்திறனாளிகளில் அவரும் ஒருவர். தமிழ்நாட்டின் சேலம் மாவட்டத்தில் உள்ள மரமங்கலத்துப்பட்டி கிராமத்தில் சுமார் நூற்று ஐம்பது மாற்றுத்திறனாளிகள் உள்ளனர். இவர்களில் பெரும்பாலான மாற்றுத்திறனாளிகள் தங்கள் குடும்பத்தினரின் ஆதரவு மிக குறைவாகவோ அல்லது இல்லாமலோ இருப்பதால் தங்கள் வாழ்க்கையை நடத்த அரசு நலத்திட்டங்கள் மற்றும் அவ்வப்போது கிடைக்கும் வேலைகளை நம்பியே உள்ளனர். பல ஆண்டுகளாக தையல் திறனை வளர்த்து கொண்ட சித்ரா இன்று தனது கிராமத்தில் நடைபெறும் தன்னிலை பெண்கள் தையல் யூனிட் ஒரு தனித்துவமான தொழில் முனைவு முயற்சியில் பங்கேற்று வருகிறார். இதில் சித்ரா போன்ற பல பெண்கள் சென்சார் தொழில்நுட்பத்தை கொண்ட தையல் இயந்திரங்கள் மூலம் வேலை செய்கிறார்கள். இந்த கண்டுபிடிப்பான சென்சார் அடிப்படையிலான தையல் இயந்திரம் சோனா தொழில்நுட்ப கல்லூரியின் சமூக பொறுப்புணர்வு முயற்சி மையம் மற்றும் ஃபேஷன் தொழில்நுட்பத்துறை ஆகியவற்றின் முயற்சியால் உருவானது. வழக்கமான தையல் இயந்திரங்களை பயன்படுத்துவதில் மாற்றுத்திறனாளி பெண்கள் எதிர்கொண்ட சிரமங்களை புரிந்து கொண்ட பிறகு இது உருவாக்கப்பட்டது. முக்கியமாக இந்த சென்சார் அடிப்படையிலான இயந்திரம் கால்களில் அசைவு திறனை இழந்த பெண்கள் தங்கள் கைகளை பயன்படுத்தியே இயந்திரத்தை இயக்க உதவுகிறது. அனைவரும் பயன்படுத்தும் வகையில் இந்த இயந்திரத்தை காலால் மிதித்தும் இயக்கலாம். வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தின் புதுமையான தொழில் முனைவு முயற்சிகளுக்கு வழங்கிய ஆதரவின் ஒரு பகுதியாக பதினோரு மாற்றுத்திறனாளி பெண்களை ஒன்றிணைத்து நாங்கள் வாழ்ந்து காட்டுவோம் தொழில் முனைவோர் குழு உருவாக்கப்பட்டது. சித்ராவும் இந்த தொழில் முனைவோர் குழுவில் ஒரு பகுதியாக இருக்கிறார். இந்த தொழில் முனைவோர் குழுவில் உள்ள உறுப்பினர்களுக்கு சல்வார் கமீஸ், சேலை உள்ளாடைகள், நாப்கின்கள் மற்றும் துணிப்பைகள் தைப்பதற்கான பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்த தொழில் முனைவோர் குழு உள்ளூர் விற்பனையாளர்களிடமிருந்து வேலை ஆர்டர்களை பெறத் தொடங்கிவிட்டாலும் ஆர்டர்களை பெறுவது எளிதான காரியமாக இல்லை.
எல்லார போலும் எங்களால் வந்துட்டு கார்மெண்ட்ஸை போய் சந்தித்து எங்களால் பீஸ் வாங்க முடியாது.
ஏன்னா நாங்கள் மாற்றுத்திறனாளியாக இருக்கிறனால எங்களால் அவ்வளோ தூரம் போக முடியாது. அதனால் வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தில் இருந்து அவங்க போயிட்டு அந்த கார்மெண்ட்ஸை சந்தித்து பேசி ஆர்டர் ஓகே பண்ணி எங்களை வந்து நாங்கள் எங்களுக்கு நல்லா தைக்க தெரியும், அதனால எங்களை கூட்டிகிட்டு போய் அந்த இடத்துல நாங்கள் ஃபினிஷிங் தைச்சி காட்டிடுவோம். தைச்சி காட்டி அது ஓகே பண்ணிவிட்டு இப்போ தொடர்ந்து நாங்கள் அந்த கார்மெண்ட்ஸ்லேருந்து எங்களுக்கு பீஸு கொண்டு வந்து கொடுத்து வாங்கிட்டு போகிறாங்க. இந்த கார்மெண்ட்ஸ் வந்து கொடுத்து எடுத்துகிட்டு போகிறதுனால அந்த வருமானத்தை கொண்டு நாங்கள் வந்து எங்கள் ஃபேமிலியை வந்து ரன் பண்ண எங்களுக்கு உதவியாக இருக்கிறது.
தொழில் முனைவோர் குழு ஆர்டர்களை பெறுவதற்கு பெரும்பாலும் வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் மற்றும் வாய்மொழி விளம்பரத்தையே நம்பியுள்ளது. உறுப்பினர்களுக்கு நம்பிக்கை அளிப்பது அவர்களின் இருப்பிடம்தான்.
எங்களுக்கு வந்து பக்கத்தில் இந்த துணி தைக்கிறதுனால நிறைய பக்கத்துலலாம் திருப்பூர், ஈரோடு இங்கெல்லாம் இருந்து எங்களுக்கு வந்து பீஸ் தரேன்னு சொல்லி தராங்க. ரெகுலராக நாங்கள். ஆனால் இப்போ ரெ நாங்கள் ரெகுலர் அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறது உமாவதி கார்மெண்ட்ஸ்லேயும் ராம்குமார் கார்மெண்ட்ஸ்லேயும் நாங்கள் அக்ரிமெண்ட் போட்டு ரெகுலராக எடுத்து தைச்சிட்ருக்குறோம்.
பெரும்பாலும் தங்களால் எவ்வளவு வேலைகளை செய்ய முடியும் என்பது குறித்து உறுப்பினர்கள் யதார்த்தமாகவே உள்ளனர்.
இந்த மிஷினில் எனக்கு முந்நூறுரூபா முந்நூற்றம்பது ரூபா வரலும் நான் சம்பாதிக்கிறேன். எனக்கு மாதம் பன்னெண்டாயிரம் ரூபாவே வருது. ஒரு மாதம் பத்தாயிரம், பன்னெண்டாயிரம், பதிமூணாயிரத்துக்கு கூட நான் தைக்கிறேன். அந்த அளவுக்கு எனக்கு இந்த மிஷின் யூஸாக இருக்குது. இந்த காசை வச்சு என் படிப்பு, எங்கள் பொண்ணுக்கு பிள்ளைக்கு படிப்பு செலவுக்கு, எங்கள் யூ வீட்டுக்காருக்கு கூட கொஞ்சம் செலவுக்கு காசு கொடுப்பேன். அந்த அளவுக்கு எனக்கு சந்தோஷமாக இருக்குது இந்த மிஷினில் தைச்சதுக்கு.
இந்த பெண்களுக்கு தங்கள் கிராமத்திலேயே வசதியாகவும் சௌகரியமாகவும் வேலைகளை கண்டுபிடிப்பது கடினம். வேலைக்காக வேறு இடங்களுக்கு பயணம் செய்வது அவர்களுக்கு சாத்தியமான ஒரு விருப்பத் தேர்வு அல்ல. இந்த மாதிரியான சூழ்நிலையில் தையல் பிரிவு பல வழிகளில் ஒரு வரப்பிரசாதமாக அவர்களுக்கு உள்ளது. இந்த குழுவின் பெரும்பாலான உறுப்பினர்கள் முதல் முறையாக இப்பொழுதுதான் வருமானம் ஈட்டுகிறார்கள். இந்த வருமானம் குடும்ப வருமானத்திற்கு உதவுவதோடு மட்டுமல்லாமல் அவர்களின் எளிய தேவைகளையும் விருப்பங்களையும் பூர்த்தி செய்யவும் உதவுகிறது. இந்த உதவி பெண்களுக்கு வாழ்வாதார திறனையும் பொருளாதார சுதந்திரத்தையும் வழங்கியுள்ளது. தொழில் முனைவோர் குழு நிலையான வாடிக்கையாளர்களை பெற சிறிது காலம் எடுத்தாலும் மாற்றுத்திறனாளிகளை அவர்கள் இதுவரை இணைய முடியாத ஒரு தொழிலில் இணைத்த இந்த முயற்சி ஒரு தனித்துவமான செயல் என்பதில் சந்தேகமில்லை. பெண் தொழில் முனைவோர்களுக்கு இந்த தையல் மையம் ஆடைகளை தைப்பது எப்படி என்பதை மட்டுமல்லாமல் அவர்களுக்கு தகுதியான ஒரு அதிகாரமளிக்கும் மற்றும் நிறைவான வாழ்க்கையை எப்படி நெய்து கொள்வது என்பதையும் கற்றுக் கொடுத்துள்ளது.